மாணவிகளே, அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய வகுப்பில் அஹ், பாடம் பதினொன்று H T M L tags, H T M L ஒட்டுகள், அதை பற்றி பார்க்க போகிறோம். கவனிங்க. அஹ், அதற்கு முன்னதாக லாஸ்ட் கிளாஸில் நாம் பாடம் பத்து, ஓகே, இணையம் மற்றும் மின்னஞ்சல் ஒரு அறிமுகம் பார்த்து முடித்தோம். அதில் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு திங்ஸ் நீங்கள் மறந்துடக்கூடாது. என்ன அப்படின்னு பார்த்துட்டீங்க அப்படின்னா, புக் அதனுடைய லெசன் பேக்கில், சரிங்களா, அதாவது இந்த பாதுகாப்புடன் இணையத்தில் உலவுதல், இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஏன்னா இதுதான் நம்ம இணையத்தை எந்த அளவுக்கு உபயோக உபயோகப்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு அதில் பாதுகாப்பாக இருப்பதை உறுதி செய்யணும் அப்படிங்கிறத தான் இந்த லெசன்லேயே சொல்லியிருக்காங்க. இதை படிச்சுக்குவீங்க. அது போக அங்கங்கே பாடத்துக்கு நடுவில் உங்களுக்கு தெரியுமாங்கிறத படிச்சுக்கணும். ப்ளஸ் திரும்ப திரும்ப நான் ஒவ்வொரு லெசன்லையும் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நினைவில் கொள்க பாடத்தினுடைய ஒட்டுமொத்த கருத்துக்களில் மிக முக்கியமான ஹைலைட்டான உயர்த்தி காட்டக்கூடிய மிக முக்கியமான பாயிண்ட்ஸ் வந்து நினைவில் கொள்கையில் இருக்கும். மோஸ்ட் ஆஃப் the லெசன்ஸில், நிறையா லெசன்ஸில் இருக்கும். அதனால் அதை கொஞ்சம் நீங்கள் நல்லா படிச்சுக்கணும். நினைவில் கொள்கை ரொம்ப இம்பார்ட்டண்ட் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அதுபோக இந்த ஒவ்வொன்றுனுடைய எக்ஸ்பேண்ட், ஏதாவது ஒவ்வொரு மீனிங் இருக்கும் பார்த்தீங்களா, அதனோட எக்ஸ்பேண்ட் இருக்கும் புக் பேக்கில், அதாவது இந்த லெசனுடைய பேக் சைடில் நினைவில் கொள்கை இருக்குங்களா. அடுத்தது பாருங்கள், கொஸ்டின் அண்ட் ஆன்சர். ஆ சொற்களஞ்சியம், லேன்னா என்ன, மேன்னா என்ன, வேன்னா என்ன, PAN, can, W LAN, V S N L, T C P I P, host, இதெல்லாம் பாருங்கள் மீனிங்கோடு இருக்குது தெளிவாக அழகாக எக்ஸ்பிளனேஷன், அதாவது அதனுடைய எக்ஸ்பேண்ட் விரிவாக்கம் மற்றும் எக்ஸ்பிளனேஷன் ரொம்ப இம்பார்ட்டண்ட், அதை பார்த்துக்கணும். ஓகே, சரி, இதெல்லாம் ரிவிஷன் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பண்ணலினாலும் பண்ணிடுங்க. அடுத்ததாக நாம் பாடம் பத்து அலகு மூணு H T M L மற்றும் C S S பயன்படுத்தி வலைப்பக்கங்களை உருவாக்குதல். அதில் பாடம் பத்து நாம பார்த்துட்டு இருக்கிறோம். ஓகேங்களா, அதில் என்ன பார்க்குறோம்? பாடம் பத்து H T M L ஒத்துகள் அப்படின்னு சொல்கிறாங்க. H T M L அதாவது என்ன சொல்லுவோம்னா H T M L கட்டமைப்பு ஒட்டுகள்னு சொல்லாதைய. ஓகேங்களா. அடுத்தது இப்பாடப்பகுதியில் நீங்கள் என்ன கற்றுக்க போகிறீங்க அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, H T M L ஐ பயன்படுத்தி வலைப்பக்கங்களை உருவாக்க தெரிந்து கொள்ளுதல். H T M L பயன் H T M Lங்கிற ஒரு ஹைப்பர் டெக்ஸ்ட் மார்க்அப் லாங்குவேஜ், வலைப்பக்கத்தை வடிவமைக்கக்கூடிய ஒரு மொழி. அதை பயன்படுத்தி நீங்கள் வெப் பேஜஸை டெவலப் பண்ணலாம். H T M L ஆவணத்தை உருவாக்கும் அமைப்பு ஒட்டுக்களை, ஓகே, அமைப்பு ஒட்டுக்களை பற்றி அறிந்து கொள்ள போகிறோம். H T M L ஆவணத்தை உருவாக்கக்கூடிய என்னென்னலாம் டேக்ஸ் இருக்குது, ஓகேங்களா, அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. அடுத்தது பக்க வடிவமைப்பு ஒட்டுகள், பேஜ் அலைன்மெண்ட் பண்ணக்கூடிய ஒட்டுகள் என்னென்ன இருக்குது. ஒட்டுகள்னா டேக், அந்த சின்ன சின்ன கமாண்டு, அதை தெரிஞ்சுக்க போகிறீங்க. அப்புறம் இந்த கியூஆர் கோடு வழக்கம் போல் ஓகேங்களா? குயிக் ரெஸ்பான்ஸ் கோடுன்னு சொல்லக்கூடிய இது இருக்குது பார்த்தீங்களா? இதை ஸ்கேன் பண்ணோம்னா இந்த லெசனுடைய முக்கியத்துவத்தை அதில் நம்ம ஒரு வீடியோவாக பார்க்கலாம். தீக்ஷா ஆப்பில் கூட நீங்கள் அதை ரன் பண்ணி பார்க்கலாம்னு நம்ம சொல்லிக்கிறோம். நெக்ஸ்ட், H T M L மொழி அறிமுகம். H T M L மொழி அறிமுகம். இதற்கு முந்தைய பாடத்தில் இணையம் மற்றும் வலைப்பக்கங்கள் பற்றி பயின்றோம். இணையத்தில் காணும் ஓகே இணையத்தில் காணும் அனைத்து மீவுரை ஹைப்பர் டெக்ஸ்ட் இணையத்தில் காணும் இணையத்தில் நாம் காணும் அனைத்தும் மீவுரை குறியீட்டு மொழியை பயன்படுத்தி எழுதப்படும் ஆவணங்களாகும். எல்லாமே ஹைப்பர் டெக்ஸ்ட் லாங்குவேஜை பயன்படுத்தி எழுதக்கூடிய ஒரு டாக்குமெண்ட். ஹெச்டிஎம்எல்ங்கிறது ஆக்சுவலாக ஒரு ஹைப்பர் டெக்ஸ்ட் மார்க்அப் லாங்குவேஜ், மீ உரை குறியீட்டு மொழி, அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. என்பது H T M L என்பது வலைப்பக்கங்களை வடிவமைக்க பயன்படும் மொழியாகும். நோட் பண்ணிக்கோங்க. H T M L என்பது வலைப்பக்கங்களை வடிவமைக்க பயன்படும் மொழியாகும். உரை, படம், அசைவு படம் மற்றும் இதர உள்ளுரைகள் அடங்கிய மீவுரை ஆவணத்தை வடிவமைத்து திரையில் எவ்வாறு வெளிப்படுத்த வேண்டும் என்பதை வலையுலாவிக்கு உணர்த்துவதற்கு மீ உரை குறியீட்டு மொழியானது பயன்படுகிறது. மேலும் சிறப்பு மீ இணைப்புகள் ஹைப்பர்லிங்க் வழியாக ஊடாடும் ஆவணத்தை இன்டராக்டிவ் டாக்குமெண்டா ஊடாடும் ஆவணத்தை எவ்வாறு வடிவமைப்பது என்பதையும் இது உணர்த்துகிறது. இங்கே பார்த்துட்டீங்கன்னா உரைனா டெக்ஸ்ட்டு, படம்னா இமேஜ் பிக்சர், இதெல்லாம் அசைவு படம்னா அனிமேஷன், வேற மற்ற உள்ளுரைகள் அடங்கியதுன்னு சொல்கிறாங்க. ஓகே, நெக்ஸ்ட் H T M L மீவுரை குறியீட்டு மொழி என்பது சொற்செயலாக்க பயன்பாடோ அல்லது நிரலாக்க மொழியோ அல்ல. நல்லா புரிஞ்சுக்குங்க. இது வந்து ஒரு வேர்டு ப்ராசஸர், சொற்செயலாக்க அப்ளிகேஷன்ஸ் கிடையாது. ஓகே, வேர்ட் ப்ராசஸிங் அப்ளிகேஷன் கிடையாது, அல்லது நிரலாக்க மொழி ப்ரோக்ராமிங் லாங்குவேஜும் கிடையாது. வலைப்பக்கங்களை வடிவமைக்க அல்லது பக்க அமைவுகளை தீர்மானிக்க பயன்படும் குறியீடுகள், மேலும் மீ தொடுப்புகள், ஓகே ஹைப்பர்லிங்க் மீ தொடுப்புகளுக்கான விவர குறிப்புகளை கொண்ட மொழியாகும். இது மீ உரை ஆவணங்களின் கட்டமைப்பை வரையறுக்க உதவுகிறது. இது ஹைப்பர் டெக்ஸ்ட் டாக்குமெண்ட்டை உருவாக்குவதற்கு பயன்படுகிறது, உதவுகிறது. ஓகே, அடுத்தது மீ உரை குறியீட்டு மொழியானது, இங்கே கவனிங்க ஆரம்பத்தில் மீ உரை குறியீட்டு மொழியானது H T M L hyper text markup language மிகவும் சிக்கலான S G M L standard generalised markup language எனப்படும் குறியீட்டு மொழியிலிருந்து தருவிக்கப்பட்டதாகும். மீ உரை குறியீட்டு மொழியை H T M L கற்க S G M L பற்றி தெரிந்திருக்க வேண்டிய தேவையில்லைன்னு சொல்றாங்க. அடுத்து மீ உரை ஆவணம் உருவாக்கல், writing H T M L document. H T M L என்பது குறியீட்டு மொழியாகும். H T M L என்பது, இங்கே கவனிங்க, H T M L என்பது குறியீட்டு மொழியாகும். மீ உரை குறியீட்டு மொழியில் நிரல் எழுதுவது மிகவும் எளிதானது. இந்த ஹைப்பர் டெக்ஸ்ட் மார்க்அப் லாங்குவேஜில் ப்ரோக்ராம் எழுதுறது ரொம்ப எளிமையானது. H T M L உள்ள ஒட்டுக்களை டேக் பயன்படுத்தி நமக்கு, அதாவது அந்த சின்ன சின்ன கமாண்டாக எழுதுறதுக்கு பேர் இங்கே டேக்னு சொல்கிறது H T M L. H T M L உள்ள ஒட்டுகளை டேக் பயன்படுத்தி நமக்கு தேவையான உரைகளையோ அல்லது பக்திகளையோ நேரடியாக வலை ஆவணத்தில் எழுதலாம். வெப் டாக்குமெண்ட்ல நம்ம எழுதலாம்.
வலை உலாவியானது, வலை உலாவி means web browser, Internet Explorer, okay, Google Chrome, Mozilla Firefox இந்த மாதிரி சொல்லுவோம்ல, அதுதான் வலை உலாவி. வலைப்பக்கத்தின் பொருளடக்கத்தை, இந்த சின்ன சின்ன ஸ்பெல்லிங் மிஸ்டேக் எல்லாம் புத்தகத்தில் இருக்கும், அதெல்லாம் நீங்கள் திருத்திக்கணும், புரியுதுங்களா? வலைப்பக்கத்தின் பொருளடக்கத்தை எவ்வாறு வடிவமைத்து திரையில் வெளிப்படுத்த வேண்டும் என்று உணர்த்த ஒட்டுகள் பயன்படுகிறது. நம்ம கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு டேக்கும் ஒவ்வொரு மீனிங்காக இருக்கும். அந்த மீனிங் தகுந்த மாதிரி அந்த வலைப்பக்கத்தை நம்ம வடிவமைக்கிறோம். ஓகே, அதுதான் அந்த டேக்கினுடைய யூஸ். மீவுரை குறியீட்டு மொழியானது ஒட்டுக்கள் மற்றும் அதன் பண்பு கூறுகள், ப்ராப்பர்ட்டிஸ் அல்லது அட்ரிபியூட்ஸ்ன்னு சொல்லுவோம், பண்பு கூறுகளால் உருவாக்கப்பட்டது. ஒட்டுகள் டேக்ஸ் மீவுரை குறியீட்டு மொழியின் உறுப்புகள் எனவும் அழைக்கப்படுகின்றன. மேலும் நிறம், கலர், இசைவு அதாவது அலைன்மெண்ட் போன்றவை எக்ஸ்ட்ரா போன்றவையும் H T M L ஒட்டுகளுடன் இடம்பெறலாம். H T M L ஒட்டுலேயே நம்ம என்ன கலரு, எந்த மாதிரி இசைவு இருக்கணுங்கிறதெல்லாம் நம்ம இடம்பெற செய்யலாம். இவை பண்பு கூறுகள் என அழைக்கப்படுகின்றன. அதை வந்து அதை நம்ம ப்ராப்பர்ட்டிஸ்ன்னு சொல்கிறோம். வலையாவணத்தின் தோற்றத்தை பண்பு கூறுகள் அட்ரிபியூட்ஸ்ன்னு சொல்லலாம் கொண்டு மேம்படுத்த முடியும். புதிய பாங்குடன், புதிய ஸ்டைலுடன் கூடிய அல்லது தனிச்சிறப்பான ஒட்டுகளையே நாம் புதிதாக உருவாக்க முடியாது. புதுசாக நாம் ஒரு ஒட்டை உருவாக்க முடியாது. அந்த ஒட்டுக்கான பண்பு கூறுகளை பயன்படுத்தி அதை மேம்படுத்த முடியும். அனைத்து H T M L ஒட்டுகளும் கோண அடைப்புக்குறிகளுக்குள் ஆங்கிள் பிராக்கெட், இந்த லெஸ் தேன் கிரேட்டர் தேன் பயன்படுத்துவோம் பார்த்தீங்களா, லெஸ் தேன் கிரேட்டர் தேன், அதுதான் அது. அனைத்து H T M L ஒட்டுகளும் கோண அடைப்புக்குறிகளுக்குள் ஆங்கிள் பிராக்கெட்டுக்குள்ள குறிக்கப்படுகிறது. அப்போ H T M L நீங்கள் ஒவ்வொரு ப்ரோக்ராமில் அந்த H T M L அந்த குறியீட்டு மொழியில் நீங்கள் எழுதக்கூடிய ஒவ்வொரு கட்டளைகளும் வந்து அந்த ஆங்கிள் பிராக்கெட்டுக்குள் எழுதுவோம். அதைத்தான் டேக்ஸ்ன்னு சொல்கிறோம். எடுத்துக்காட்டு பாருங்கள், ஸ்டார்டிங்கில் H T M L ஆரம்பிப்போம், முடிக்கும் பொழுதும் H T M L முடிக்கணும். H T M L என்பது ஒட்டாகும், அது ஒரு டேக்கு. மீவுரை குறியீட்டு மொழியில் உள்ள ஒட்டுகள் எழுத்து வடிவ உணர்வு அற்றவை, கேஸ் சென்சிட்டிவ் பண்பு இல்லை. அது என்னது கேஸ் சென்சிட்டிவ் பண்பு? ஸ்மால் லெட்ரு கேபிட்டல் லெட்ரு அப்படின்ட்டு இருக்கு. நீங்கள் கமாண்டில் டைப் பண்ணும்பொழுது ஸ்மால் லெட்டரும் யூஸ் பண்ணலாம், கேபிட்டல் லெட்டரும் யூஸ் பண்ணலாம், நோ ப்ராப்ளம். இதே வேறு லாங்குவேஜில் சி சி மொழி சி ப்ளஸ் ப்ளஸ்ல எல்லாம் கேபிட்டல் லெட்டர், அதாவது ஸ்மால் லெட்டர்னா ஸ்மால் லெட்டர் தான் யூஸ் பண்ணணும். அதுக்கு பதிலாக கேபிட்டல் லெட்டர் யூஸ் பண்ணால் இது வேற அது வேறேன்னு பிரித்து பார்க்கும். கேஸ் சென்சிட்டிவ் பண்பு இருக்குது. ஆனால் இங்கே ஹெச்டிஎம்எல்ல கேஸ் சென்சிட்டிவ் பண்பு கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் ஹெச்டிஎம்எல்ல ஒரு எழுத்து கேபிட்டல் லெட்டர் ஒரு எழுத்து ஸ்மால் லெட்டர் கூட நீங்கள் அடிச்சுக்கலாம், அதை பெருசுபடுத்தாது அது. ஓகேங்களா? கம்பைலர் அந்த சாரி வெப் ப்ரௌசர் வந்து அதை ரன் பண்ணிடும், ஒன்றும் பிரச்சனை பிரச்சனை இல்லை. அப்போது கேஸ் சென்சிட்டிவ் பண்புனா என்னென்னு தெரிஞ்சிருச்சுங்களா? ஸ்மால் லெட்டர் வேறு கேப் லெட்டர் வேறு, இதுக்கு அதை கொடுக்கக்கூடாதுன்னெல்லாம் கிடையாது. ஸ்மால் கேபிட்டல் எப்படி எழுதினாலும் அதை ஏற்றுக்குது. ஓகே, H T M L ஒட்டுகளை பெரிய எழுத்துக்களையோ அல்லது சிறிய எழுத்துக்களையோ பயன்படுத்தி எழுதலாம். வலையுலாவியானது இரண்டு ஒட்டுகளையும் ஒரே மாதிரியாக கருதி கொள்ளும். கேபிட்டல் H T M L அடித்தாலும் சரி, ஸ்மால் H T M L அடித்தாலும் இரண்டையும் சமமாக எடுத்துக்கொள்ளும். மீ உரை ஆவணத்தின் அமைப்பு. மீ உரை ஆவணமானது இங்க இருக்கு கவனிங்க. மீ உரை ஆவணமானது உரைகளையும் வலைப்பக்கத்தின் தோற்றத்தையும் அமைப்பையும் வரையறுக்கக்கூடிய ஒட்டுகளையும் கொண்டிருக்கும். மேலும் மற்ற வலைப்பக்கங்களுக்கான மீத்தொடுப்புகளையோ ஹைபர்லிங்க் அல்லது ஒளி ஒளிக்காட்சி, ஒளி ஆடியோ, ஒளிக்காட்சிகள்ங்கிறது வீடியோ, அசைவு படங்கள்ங்கிறது அனிமேஷன் போன்ற பல்லூடக பயன்பாடுகளையோ இதுபோல இருக்கக்கூடிய மல்டிமீடியா அப்ளிகேஷனையோ கொண்டிருக்கும். ஒட்டுமொத்த மீ உரை ஆவணமும் H T M L அப்புறம் ஸ்லாஷ் H T M L, அந்த ஸ்லாஷ் நல்லா கவனிங்க, H T M L slash H T M L எனும் இணை ஒட்டுகளுக்குள் அமைக்கப்பட்டிருக்கும். H T M L ஆரம்பிக்கணும். ப்ரோக்ராம் முடியும் பொழுது எப்படி இருக்கணும்? Slash H T M L. அப்போ ஒரு H T M L உரையாவணமானது இந்த மாதிரி ஒரு கட்டமைப்பை தான் கொண்டிருக்கணும். ஆரம்பிக்கும் பொழுது H T M L இருக்கும், கடைசியாக முடியும் பொழுது ஸ்லாஷ் H T M L இருக்கும். நடுவில் நீங்கள் இந்த குறியீட்டு மொழிக்கு தேவையான டேக்ஸை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அடுத்தது மீவுரை ஆவணங்களை உருவாக்குவதற்கான பொது வடிவமைப்பானது. மீவுரை ஆவணங்களை உருவாக்குறதுக்கான ஒரு ஜென்ரலான ஒரு ஃபார்மேட் என்னன்னு பாருங்க, சின்டாக்ஸ் என்னன்னு பாருங்க. அதில் ஸ்டார்டிங்கில் பார்த்துட்டீங்கன்னா ஹெச்டிஎம்எல்னு ஆரம்பிக்கணும், ஹெச்டிஎம்எல்னு முடியணும் ஃபர்ஸ்ட். ஓகே, நெக்ஸ்ட் ஹெட். இது ஆப்ஷனல், இது வேணா நீங்கள் பயன்படுத்திக்கலாம், வேண்டாம்னா விட்டுறலாம். ஹெட்டுன்னு ஒரு டேக், அப்போ ஸ்லாஷ் ஹெட்டுன்னு முடிக்கணும். இந்த ரெண்டு ஹெட்டுக்குள்ளே நீங்கள் எதை பயன்படுத்துறீங்க? Title. Okay, T I T L E title அப்படிங்கிற டேக். இந்த டைட்டில்ங்கிற டேக்கில் நீங்கள் என்ன கொடுக்குறீங்களோ, உதாரணத்திற்கு இங்கே my first web page அப்படின்னு கொடுத்து ஸ்லாஷ் டைட்டில் அப்படின்னு போட்டு முடிச்சிருக்கிறீங்க. ஓகே, அப்போ ஹெட்டு டேக்குக்குள்ளே வரக்கூடிய ஒரு அட்ரிபியூட்டு தான் டைட்டில். அப்போ ஹெட்டை யூஸ் பண்ணி தான் உள்ள டைட்டில் யூஸ் பண்ணணும். டைட்டில் டேக்கில் நீங்கள் யூஸ் பண்ணுற இந்த வேர்டு, இந்த சொல்லு உங்களுடைய அந்த ரன் பண்ணும் பொழுது இந்த ப்ரௌசர்னுடைய ஸ்க்ரீனில் தலைப்பில் வரும். ஓகே, இந்த இடத்துல வருது பார்த்தீங்களா, இந்த மாதிரி வரும். அதுதான் அதனுடைய யூஸ். எனக்கு அந்த மாதிரி தலைப்பு தேவையில்லை அப்படின்னா அந்த ஹெட்டு டைட்டில் ஆப்ஷனல் கொடுக்காம கூட விட்டுறலாம். ஆனால் H T M L must. Next one body tag. அப்போது H T M L tackle ஒரு பகுதி படிச்சிட்டோம். அதாவது ஒன்று காமன் என்னன்னு பார்த்தீங்கன்னா மேலே H T M L start பண்ணணும், லாஸ்ட்டில் H T M L முடிக்கணும். இது வந்து ஃபிக்ஸ்டு, இதில் நீங்கள் எந்த சேஞ்சஸும் பண்ண முடியாது. இது வந்து ஒரு ரூல் மாதிரி. ஓகே, அடுத்து ஹெட் டேக் யூஸ் பண்ணிடலாம், பண்ணிவிட்டு டைட்டில் எல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். நெக்ஸ்ட்டு பாடி டேக். ஒரு அந்த ஒரு ஸ்க்ரீனில் நீங்கள் என்ன மெசேஜ் டிஸ்பிளே டிஸ்பிளே பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, காட்டணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மெசேஜை, அந்த செய்திகளை அல்லது அதற்குள்ளே வரக்கூடிய கமெண்ட்ஸ் எல்லாம், டேக்ஸ் எல்லாம் எதுக்குள்ளே கொடுக்கணும்? பாடி டேக்குள்ளே கொடுக்கணும், உடல் பகுதிக்குள்ளே கொடுக்கணும். தலைப்பகுதி ஒன்று, உடல் பகுதி ஒன்று H T M L. புரியுதுங்களா? பாடி டேக்குள்ளே என்ன கொடுத்துருக்குறோம்? This is my first web பேஜ்னு கொடுத்துருக்குறோம். அப்போ இந்த ப்ரோக்ராமினுடைய வலைத்தளத்தில், இந்த வலைப்பக்கத்தில் நாம் வடிவமைச்சிருக்கக்கூடிய அந்த லைன் தான் ஆன்சரை டிஸ்பிளே ஆகும். கீழே ஆன்சர் டிஸ்பிளே ஆயிருக்குங்களா?
ஏரோ மார்க் போட்டு காட்டியிருக்காங்களா? இந்த blue arrow, this is my first web page. இதுதான் ஒரு சிம்பிள் H T M L program. இதை வந்து இன்டர்நெட் எக்ஸ்ப்ளோரரில் ஓப்பன் பண்ணி ரன் பண்ணியிருக்காங்க. இன்டர்நெட் எக்ஸ்ப்ளோரருங்கிறது வலை உலவி, வெப் ப்ரௌசர். இதில் தான் அந்த வலைப்பக்கத்தை ரன் பண்ணியிருக்காங்க. அந்த வலைப்பக்கத்துக்கான கோடிங், நாம் எழுதின கோடிங் இதுதான். இந்த கோடிங்கினுடைய ஆன்சர் இது. இந்த மாதிரி நிறைய நாம் டெவலப் பண்ணிகிட்டே போகலாம். இதை கவனிங்க. பொதுவாக H T M L ஒட்டுகள் தொடக்க மற்றும் முடிவு ஒட்டுகளுக்கிடையே வெளிப்படுத்த வேண்டிய உரைகளை கொண்டிருக்கும். தொடக்க ஒட்டு ஸ்டார்ட் டேக்கு, அடுத்து ஸ்டார்டிங் டேக்கு, அடுத்து எண்ட் டேக். தொடக்க ஒட்டானது அதற்கு பிறகு இடம்பெறும் உரைகளுக்கு சிறப்பு அம்சங்களை வழங்கும். தொடக்க மற்றும் முடிவு ஒட்டுகள் ஒரே பெயரினையே கொண்டிருக்கும். ஆனால் முடிவு ஒட்டின் பெயருக்கு முன்னால் முன்சாய்வு கோடு, ஓகே, ஃப்ரண்ட் ஸ்லாஷ் கோடானது இடம்பெறும். H T M L போடும்போது தொடக்க ஒட்டு, முடிவு ஒட்டு, இந்த இடத்துல அந்த ஸ்லாஷை விட்டுட்டாங்க, அதை கவனிங்க. ஸ்லாஷ் H T M L போட்டு முடிச்சிங்கன்னா, இந்த மாதிரி முடிச்சிங்கன்னா அது வந்து என்னது, எண்ட் டேக், அதோட முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். அடுத்தது கவனிங்க, ஒவ்வொரு வலையாவணமும் இரண்டு பகுதிகளை கொண்டிருக்கும். அதாவது தலைப்பகுதி மீன்ஸ் தலைப்பு பகுதி மற்றும் உடற்பகுதி, ஹெட் செக்ஷன், பாடி செக்ஷன். தலைப்பு பகுதியானது ஆவணத்தின் தலைப்பினை வலையுலாவியின் தலைப்பு பட்டையில் வெளிப்படுத்தும். இப்போ சொன்ன பார்த்தீங்களா, அது டைட்டில் பார்ல அந்த பெயர் தோன்றும். தலைப்பு பகுதியானது ஹெட் என்ற ஒட்டில் தொடங்கி ஸ்லாஷ் ஹெட் என்ற ஒட்டில் முடிவு பெறும். டைட்டில் என்ற ஒட்டானது வலையாவணத்திற்கு ஒரு பெயரினை வழங்க பயன்படுகிறது. டைட்டில்ங்கிறது என்ன பண்ணுது, ஒரு தலைப்பு கொடுக்குது, ஒரு வெப் டாக்குமெண்ட்டுக்கான ஒரு பெயரினை கொடுக்குது. பாடி ஒட்டானது வலையாவணத்தின் பொருளடக்கத்தை, கண்டென்ட், வலையுலாவி ஜன்னல் திரையில் வெளிப்படுத்த பயன்படுகிறது. அந்த வெப் ப்ரௌசர்னுடைய விண்டோவில் ஒரு ரிசல்ட் தெரியும் பார்த்தீங்களா, நம்ம என்ன கொண்டு வரணுமோ அந்த அவுட்புட்டு தெரியும் பார்த்தீங்களா. அதை கொண்டு வர்றதுனா நீங்கள் பாடி டேக்குக்குள்ளே தான், அந்த உடற்பகுதிக்குள்ளே தான் அந்த ஒட்டுகளோ அல்லது செய்திகளையோ நீங்கள் டைப் பண்ணணும். அப்போ பாடி டேக் இப்படி ஓப்பனிங் இருக்கும், ஸ்லாஷ் பாடி டேக் போட்டால் முடிவு வரும். இவ்விரண்டு ஒட்டுகளுக்குள் வரையறுக்கப்படும் அனைத்தும் வலையுலாவின் ஜன்னல் திரையில் வெளிப்படுத்தப்படும். இந்த பாடி டேக்குள்ளே நீங்கள் என்னென்னலாம் கொண்டு வரீங்களோ அது பூரா அவுட்புட்டாக நம்மளுக்கு தெரியும். புரியுதுங்களா? இங்கே கவனிங்க, மீவுரை கட்டமைப்பு மொழியின் கட்டமைப்பு ஒட்டுகள் என்னென்ன ஸ்ட்ரக்சர் டேக்ஸ் இருக்குன்னு பாருங்க. H T M L, head, title, body என்ற நான்கு ஒட்டுகளும் கட்டமைப்பு ஒட்டுகள் எனப்படும். அண்டர்லைன். இந்த நான்கு ஒட்டுகளும் வலையாவணத்தை உருவாக்க பயன்படும் இன்றியமையாத அடிப்படை ஒட்டுகளாகும். H T M L slash H T M L. H T M L ஒட்டுக்குள்ள நீங்க கொடுக்கறது தான் ஒரு வலையாவணமாக இருக்கும். H T M L ஆவணங்கள் இதுல தொடங்கி இந்த ஸ்லாஷ் H T M L முடியணும். ஹெட்டு தான் ஆவணத்தினுடைய தலைப்பு, அந்த விவரங்களை கொண்டிருக்கும். அதுல டைட்டில் அப்படிங்கிறதுக்குள்ளதான் நீங்க தலைப்பை கொடுக்கணும். அதுவும் தொடக்கம் முடிவு இரண்டும் இது பெற்றிருக்கும். இந்த இரண்டுக்கும் நடுவில் நீங்கள் என்ன தலைப்பை கொடுக்குறீங்களோ அதுதான் வலையுலாவியின் தலைப்பு பட்டையில் தோன்றும். பாடி டேக் இதுதான் ஒரு உடற்பகுதி. வலையாவணத்தில் இடம்பெறக்கூடிய டேக்ஸ், எல்லா விதமான ஒட்டுகள், பண்புக்கூறுகள், வலையுலாவில என்னென்னலாம் தகவல் வெளிப்படுத்தணும்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் இந்த பாடி டேக்குள்ள இருக்கணும். பாடி டேக் ஸ்லாஷ் பாடி டேக்குக்கு பிட்வீன், இந்த ரெண்டுக்கு நடுவுல நீங்க டைப் பண்ணியிருக்கணும்.
அடுத்து பாடி ஒட்டானது ஹெட் என்ற ஒட்டின் கீழ் தான் இடம்பெறும். ஓகே, நெக்ஸ்ட் மீ உரை ஆவணம் எழுத பயன்படும் கருவிகள். இப்போ எல்லாத்த விட ரொம்ப முக்கியமானது என்ன? சரி, எப்படி நான் வந்து ஒரு ஹைப்பர் டெக்ஸ்ட் டாக்குமெண்ட்டை கிரியேட் பண்ணுறது, அதை எப்படி நான் ரன் பண்ணி பார்க்குறது ப்ரௌசரில்? நீங்கள் சொல்கிறீங்க ஒரு H T M L சொல்லிட்டு அந்த H T M L டாக்குமெண்ட்டை நான் எப்படி கிரியேட் பண்ணிவிட்டு அதை ரன் பண்ணியும் பார்க்கணும். மீ உரை ஆவணத்தை உருவாக்க இணைய வசதி தேவையில்லை. நாம் இணையத்தில் அப்லோடு பண்ணல, இணைய வசதி தேவையில்லை ஹைப்பர் டெக்ஸ்ட் டாக்குமெண்ட்டை கிரியேட் பண்ண. இணைய வசதி இல்லாமலேயே ஆவணத்தை உருவாக்கவும் சோதிக்கவும் வலைப்பக்கங்களை இணைக்கவும் முடியும். புரியுதுங்களா? மீ உரை ஆவணத்தை உருவாக்கவும் சோதிக்கவும் ஒரு பயன்பாடு, இதுதான் முக்கியம், அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. அப்போ மீ உரை ஆவணத்தை உருவாக்குறதுக்கு என்ன பண்ணணும்? ஒரு பயன்பாடு. என்ன பயன்பாடு? ஏதேனும் ஒரு உரை பதிப்பான், டெக்ஸ்ட் எடிட்டர் இருந்தால் போதும். சிம்பிளா சொல்லப்போனா ஒரு நோட் பேட் இருந்தால் போதும். மேலும் வலைப்பக்கத்தின் குறிமுறைகளை எளிதாக கற் அதாவது வலைப்பக்கத்தை பார்வையிட வலையுலாவி தேவை. இது டைப்பிங் பண்றதுக்கு உரைப்பதிப்பான். அடுத்தது பார்வையிடுறதுக்கு, ரன் பண்றதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தா வெப் ப்ரௌசர் தேவை, வலை உலாவி தேவை, வெப் ப்ரௌசர் தேவைப்படுது. வெப் ப்ரௌசருங்கிறது என்ன? இன்டர்நெட் எக்ஸ்ப்ளோரர், இன்டர்நெட் எக்ஸ்ப்ளோரர், அடுத்தது ஃபயர்பாக்ஸ், கூகுள் குரோம், இந்த மாதிரி வலை உலாவி. எளிமையான உரை தொகுப்பியை பயன்படுத்துவது H T M L குறிமுறைகளை எளிதாக கற்க உதவும். விண்டோஸில் இருக்கக்கூடிய சிம்பிளான எளிமையான ஒரு உரை பதிப்பான் அப்படிங்கிறது தான் நோட் பேட். லினக்ஸில் கெட் it அப்படிங்கிற ஒரு உரைப்பதிப்பான், உரை தொகுப்பி இருக்குது. அதை நீங்கள் பயன்படுத்துறது பெஸ்ட்டு, சிம்பிளாக இருக்குன்னு சொல்கிறாங்க. வலைப்பக்கம் உருவாக்குதல். விண்டோஸ் செவனை எடுத்துக்கிட்டோம்னா, ஒரு வேளை நம்மளுடைய சிஸ்டம் விண்டோஸ் செவனாக இருந்தால் start, all programs, accessories, notepad, அல்லது டெஸ்க்டாப்லேயே நோட் பேட் இருக்கும், அல்லது ரன் ஸ்க்ரீனில் ஸ்டார்ட்டில் போய் ஃபைன் பண்ணி கூட நோட் பேடை எடுத்துக்கலாம். லினக்ஸில் அப்ளிகேஷன்ஸ், லினக்ஸுங்கிற இயக்கமைப்பு ஆப்ரேட்டிங் சிஸ்டத்தில். ஓகே, விண்டோஸுங்கிறது வேறு இயக்கமைப்பு, லினக்ஸுங்கிறது வேறு இயக்கமைப்பு. உங்களுடைய லேப்டாப்போ சிஸ்டமோ லினக்ஸ் பேஸ்டாக இருந்தால் அந்த அப்ளிகேஷன்ஸ்குள்ளே ஆக்சரிஸ்குள்ளே டெக்ஸ்ட் எடிட்டர்னு இருக்கும். இதில் ஏதாவது வழிமுறைகளை பயன்படுத்தி நீங்கள் ஒரு உரைப்பதிப்பான தெரிஞ்சுக்கிறீங்க திறந்துக்கிறீங்க. வேர்ட் பேடு கூட திறந்துக்கலாம். அப்படி தோன்றக்கூடிய உரைப்பதிப்பானில் இந்த கமாண்டை டைப் பண்ணிக்கிறீங்க. H T M L head title head body tag this is my first web page body tag H T M L. இப்படி டைப் பண்ணிட்டு, இது டைப் பண்ணால் மட்டும் பத்தாது, இதை சேவ் பண்ணணும். இதை விட முக்கியமான பாயிண்ட்டு, இதை சேவ் பண்ணும் பொழுது ஃபைல் சேவ் என்ற வரிசையில் சுட்டியை இயக்குக, அல்லது கண்ட்ரோல் பிளஸ் எஸ் அந்த நோட்பேடில் டைப் பண்ண டாக்குமெண்ட்டை சேவ் பண்ணுறதுக்கு சேவ் ஐக்கானோ அல்லது ஃபைல் மெனுவில் சேவ் அல்லது கண்ட்ரோல் பிளஸ் எஸ்ங்கிற ஒரு விசைப்பலகை குறுக்கு வழியை பயன்படுத்தி சாவி சேர்மானத்தை பயன்படுத்தியும் சேவ் பண்ணலாம். அப்படி சேவ் பண்ண சொல்லும் பொழுது அது கண்டிப்பாக நம்மகிட்ட ஒரு பாக்ஸ் காட்டும். Save as dialog box, save as உரையாடல் பெட்டி காட்டும். அந்த உரையாடல் பெட்டியில் என்ன ஃபைல் நேம் நீங்கள் கொடுக்குறீங்கன்னு கேட்கும். இந்த டாக்குமெண்ட்டுக்கு நீங்கள் H T M L type பண்ண டாக்குமெண்ட்டுக்கு ஒரு ஃபைல் நேமை கொடுத்துட்டு அதுக்கு பக்கத்தில் மறக்காமல் டாட் வச்சு ஹெச்டிஎம்எல்னு கொடுக்கணும். ஹெச்டிஎம் ஆர் ஹெச்டிஎம்எல்ங்கிறாங்க, நம்ம ஹெச்டிஎம்எல்லே கொடுத்துருவோம். டாட் ஹெச்டிஎம்எல். அதாவது இப்போ வந்து என் பேர் வந்து நான் என்ன வைக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அப்படின்னு வைக்கிறேன். ஓகே, இந்த ப்ரோக்ராமுக்கு ஃபர்ஸ்ட் அப்படின்னு வைக்கிறேன். அப்போ ஃபர்ஸ்ட் டாட் ஹெச்டிஎம்எல் அப்படின்னு கொடுத்து சேவியஸ் டைப்புங்கிறது கீழே இருக்குது, இந்த இடத்துல இருக்குது பார்த்தீங்களா. இதில் ஆல் ஃபைல்ஸ் அப்படின்னு கொடுத்து சேவ் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் டைப் பண்ண ஹெச்டிஎம், அதாவது நோட் பேட் டாக்குமெண்ட்டு ஹெச்டிஎம்எல்லாக சேவ் ஆகுது. அப்படி விட்டுட்டு நார்மலாக ஆல் ஃபைல்ஸு டாட் ஹெச்டிஎம்எல் இந்த வேலையெல்லாம் செய்யாமல் வெறுமனே சேவ் பண்ணீங்கன்னா நோட் பேட் ஃபைலை டைப் பண்ணது ஒரு ஒரு டெக்ஸ்ட் ஃபைல், ஒரு உரை பதிப்பான உரை ஃபைலாக தான், உரை கோப்பாகத்தான் உருவாகும். ஹெச்டிஎம்எல் ஃபைலாக உருவாகாது. ஹெச்டிஎம்எல் ஃபைலாக உருவானா தான் வெப் ப்ரௌசரில் அதை ரன் பண்ணி பார்க்க முடியும். புரிஞ்சிச்சுங்களா? டெக்ஸ்ட் ஃபைலை ரன் பண்ணி பார்க்க முடியாது. வலை ஆவணத்தில் எப்படி அதை பார்வையிடுறது? வலை உலாவியை திறக்கவும். வலை உலாவி என்ன நம்மகிட்ட இருக்கு? இன்டர்நெட் எக்ஸ்ப்ளோரர் அல்லது மொசில்லா ஃபயர்பாக்ஸ், இந்த மாதிரி ஏதேனும் ஒரு வலை உலாவியை திறந்து வைத்துக்கொண்டு அதில் ஃபைல் ஓப்பன் என்ற வரிசையில் சுட்டி இயக்கினா, அல்லது கண்ட்ரோல் பிளஸ் ஓ ஏதாவது ஒரு வழிமுறை பயன்படுத்தி ஃபைலை ஓப்பன் பண்ணணும். அதற்கு பதிலாக சிம்பிளான வழிமுறை, நீங்கள் எங்கே சேவ் பண்ணி வச்சிருக்கிறீங்களோ அந்த நோட் பேட் ஃபைல், அதாவது அந்த நோட் பேடை ஹெச்டிஎம்எல்லாக சேவ் பண்ணீங்கல்ல, அது ஒரு இன்டர்நெட் ஐக்கான் மாதிரி வந்துடும், வெப் ப்ரௌசர் ஐக்கான் மாதிரி இருக்கும். அந்த ஃபைல் நேமை கண்டுபிடிச்சி டபுள் கிளிக் பண்ணாவே அதே ப்ரௌசரில் ஓப்பன் ஆகிக்கும். அல்லது ப்ரௌசர் ஓப்பன் பண்ணி வச்சுக்கிட்டு அதில் போய் ஃபைல் ஓப்பன் கொடுத்தும் ஓப்பன் பண்ணலாம். அப்படி ஓப்பன் பண்ணும் பொழுது அந்த ப்ரௌசர் ரன் ஆகி அழகா அதில் எப்படி ஸ்க்ரீன் வருது பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வெப் பேஜ் எப்படி டிசைன், அதாவது இந்த மாதிரி this is my first web பேஜ்னு வருது பார்த்தீங்களா, இந்த மாதிரி ரன் ஆகி உங்களுக்கு அவுட்புட்டை காட்டும். ஓகே, அது எந்த ப்ரௌசர்னு பார்த்து நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். இதை இங்கெல்லாம் சொல்லியிருக்காங்க. உங்களுடைய மெனுவில் டைட்டில் பார்ல என்ன பண்ணணும், from the pop up menu click menu bar options, அதெல்லாம் சொல்கிறாங்க. ஓகே, இந்த இணைய உலாவி பட்டியல உங்களுக்கு அந்த மெனு பார் தெரியாமல் இருந்தால் மெனு பாரை நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கணும். அப்புறம் உங்களுடைய ப்ரோக்ராம் ஃபைல் லொக்கேஷன் எங்கே இருக்குதுன்னு பார்த்து அதை ஓப்பன் பண்ணி விடணும். இதெல்லாம் சொல்கிறாங்க, இதை பார்த்துக்குங்க. எல்லாம் ஓகே ஆயிடுச்சுன்னா உங்களுடைய ஆன்சர் இப்படி தான் வரும். மூலக்குறிமுறையை கோப்பை பார்வையிடுதல். இப்போ உங்களுக்கு ஆன்சர் வந்துருச்சு. ஓகே, உரைப்பதிப்பான் அல்லது நோட்பேட், அதாவது நோட்பேட் அல்லது லினக்ஸில் கெட்டிட் தட்டச்சு செய்யப்பட்டு சேமிக்கப்பட்ட மீ உரை ஆவணம், மூலக்குறிமுறை கோப்பு. நீங்கள் என்ன உருவாக்குனீங்களோ டைப் பண்ணீங்களோ அதுதான் சோர்ஸ் ஃபைல், சோர்ஸ் கோடு, மூலக்குறிமுறை நீங்கள் உருவாக்குன ஃபைலு. இந்த கோப்பை வலையுலாவில பார்க்கலாம். வலையுலாவில ஆன்சர் தான் தெரியும். இதே வலையுலாவில நீங்கள் இதனுடைய வியூ சோர்ஸ் பார்க்கலாம், அதாவது சோர்ஸ் ஃபைலை வியூ பண்ணி பார்க்கலாம். அதுக்கு வலையுலாவில இப்போ இந்த மாதிரி இருக்கிற வலையுலாவில இந்த இடத்துல வச்சு மவுஸ் ரைட் கிளிக் பண்ணுற பார்த்தீங்களா, அந்த மாதிரி மவுஸை ரைட் கிளிக் பண்ணீங்கன்னா அதோட மெனு மாதிரி வரும், ஒரு பட்டியல் மாதிரி டூல் டிப் மெனு வரும். இதில் வியூ பேஜ் சோர்ஸ் ஃபயர்பாக்ஸ் மற்றும் கூகுள் குரோம் ப்ரௌசரில் இந்த மாதிரி வரும். இன்டர்நெட் எக்ஸ்ப்ளோரரில் வியூ சோர்ஸ்ன்னு வரும், வியூ பேஜ் சோர்ஸ் அல்லது வியூ சோர்ஸ்ன்னு வரும்.
அல்லது கண்ட்ரோல் you ஏதாவது உளவியில் எந்த உளவியாக இருந்தாலும் இப்படி பண்ணீங்கன்னா நீங்கள் என்ன டைப் பண்ணீங்களோ அந்த கோடிங் உங்கள் கண்ணு முன்னாடி காட்டும். இன்டர்நெட் எக்ஸ்ப்ளோரர் இணைய உலாவியில் வியூ சோர்ஸுங்கிற தேர்வு மூலமாகவும் மூலக்குறி முறையை தோன்றச் செய்யலாம். நீங்கள் நோட்பேடில் டைப் பண்ணது இந்த வெப் ப்ரௌசரில் சோர்ஸ் கோடை காட்டுது. ஓகே, ஏதாவது மாற்றங்கள் இதில் வந்து இந்த இடத்துல மூலக்குறிமுறை கோப்பில் எந்தவித மாற்றங்களையும் நம்மால் செய்ய இயலாது. நீங்கள் மறுபடியும் அங்கே தான் போய் ஓப்பன் பண்ணி பார்க்கணும். சரியா? மூலக்குறிமையில் மாற்றங்கள் செய்ததுங்கிறது உரைப்பதிப்பானை பயன்படுத்தி மட்டுமே, அந்த டெக்ஸ்ட் எடிட்டர் பயன்படுத்தி மட்டுமே மூலக்குறிமுறையில் மாற்றங்கள் செய்யலாம். மூலக்குறிமுறையில் மாற்றங்கள் செய்ய விரும்பினால் உரைப்பதிப்பான் மூலம் மூலக்குறிமுறை கோப்பை திறக்க வேண்டும். ஒரு டெக்ஸ்ட் எடிட்டர் மூலியமாக தான் உங்களுடைய சோர்ஸ் ஃபைலை திறந்து அந்த மாற்றங்களை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அந்த ப்ரௌசரை மூடிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மறுபடியும் திறந்து அதையும் மறுபடியும் ரன் பண்ணி பார்க்கலாம். புரியுதுங்களா? உங்களுடைய வலையுலாவியை பொறுத்து மூலக்குறிமுறை கோப்பின் சின்னமானது வேறுபடும். இன்டர்நெட் எக்ஸ்ப்ளோரர்னா அந்த இ மாதிரி சிம்பிள், இந்த மாதிரி சிம்பிள் இருக்கும். ஃபயர் பாக்ஸ்னா இந்த இந்த ரெட் கலர் பால் மாதிரி எரியிறது மாதிரி இருக்கும். ஓகே, கூகுள் குரோம்னா பாருங்க இந்த மாதிரி இருக்கும். உங்களுடைய அந்த நீங்கள் சேவ் பண்ணும்பொழுது டாட் ஹெச்டிஎம்எல் சேவ் பண்ணுறீங்கல்ல, நீங்கள் டிஃபால்ட்டாக எந்த ப்ரௌசரை யூஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்களோ அந்த ஐக்கான் டைப்பில் அந்த ஃபைல் நேம் சேவ் ஆயிரும். ஓகேங்களா? இதை மாற்ற விரும்புனீங்கன்னா மூல மூல குறிமுறை கோப்பின் மீது வலது கிளிக் செஞ்சு ஓகே தோன்றக்கூடிய கீழ்விரிப்பட்டியல் ஓப்பன் வித் நோட் பேடை திறந்து மூல குறிமுறை கோப்பை நீங்கள் உரைப்பதிப்பான்ல மாற்றிக்கலாம். அதை மறுபடியும் சேவ் பண்ணிக்கணும். இதைத்தான் நாம் சொல்லியிருக்கிறோம். புதுப்பித்தல் மற்றும் மறு ஏற்றம் செய்தல். நீங்கள் யூஸ் பண்ண கோடிங்க நீங்கள் யூஸ் பண்ண கோடிங்க அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெஃப்ரெஷ் பண்ணுறது, ரீலோடு பண்ணுறது. ஓகே, எஃப் ஃபைவ் அழுத்தலாம் அல்லது கண்ட்ரோல் ப்ளஸ் ஆர் அழுத்தலாம். ஓகே, மினிமைஸ் பண்ணி வச்சுட்டு ஏதாவது சேஞ்சஸ் இருந்ததுன்னா பார்க்கலாம். வளைவு, அதாவது புதுப்பித்தல் அப்படின்னா ரெஃப்ரெஷ் பண்ணுறது, ரீலோட் பண்ணுறது, ரெஃப்ரெஷ் பண்ணுறது, கண்ட்ரோல் ப்ளஸ் ஆர் அல்லது எஃப் ஃபைவ் அப்படிங்கிற தேர்வின் மூலமாகவும் புதுப்பித்தல் அல்லது மறு ஏற்றம் செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ கவனிங்க, ஒரு சிம்பிள் ப்ரோக்ராம் போடுறேன் பாருங்கள். நோட் பேட் எங்கே இருக்குன்னு பாருங்கள். ஆல் ப்ரோக்ராம்ஸ்குள்ளே இங்கே வெளியிலேயே இருக்குது, இந்த இடத்துலையே இருக்குது. இதை கூட நம்ம திறந்துக்கலாம். இப்போ இங்கே சிம்பிளாக ஒரு நான் அடிக்கிறேன் பாருங்கள், கவனிங்க. ஹெச்டிஎம்எல் ஹெச்டிஎம்எல் அடிச்சுட்டு ஓகே, அடுத்தது டைட்டில் ஹெட் ஹெட்டு கொடுத்துட்டு அடுத்ததாக டைட்டில் டிஐடிஎல்இ டைட்டில். அடுத்ததுல என்ன எழுதிக்கலாம்? My first document. Okay, my first document அப்படின்னு அடிச்சுக்கிட்டு இது லெட்டரை தட்டிட்டு நான் கேப் லெட்டர் ஸ்மால் லெட்டர் இது வேணால் அடிக்கலாம். ஸ்லாஷ் டைட்டில் க்ளோஸ் பண்ணணும்ல டைட்டிலை, ரைட். இப்போ நம்ம ஸ்மால் லெட்டர்லேயே அடிச்சுக்கலாமா கமெண்ட்டை? எப்படி வேணால் அடிக்கலாம், ஸ்மால் லெட்டர்லேயே அடிப்போம். டைட்டில் க்ளோஸ் பண்ணியாச்சு. அடுத்து ஹெட்டை க்ளோஸ் பண்ணணுமா? இதுதான் ரொம்ப முக்கியம். அது வந்து ஒன்றுக்கு ஒன்று கிராஸ் ஆகக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டைட்டில் இங்கே ஆரம்பிச்சுக்கிறோம், இங்கே டைட்டில் க்ளோஸ் பண்ணிக்கிறீங்க. இந்த மூணு லைன் ஓவரா. அப்போ இதனுடைய தலைப்பில் மேலே இருக்கிறது என்ன, ஹெட் ஆரம்பிக்கிறீங்க, ஹெட்டை க்ளோஸ் பண்ணுறீங்க. அந்தந்த பிளாக் கரெக்டாக இருக்கணும், ஒன்றுக்கு ஒன்று கிராஸ் ஆகாமல். அடுத்தது இப்போ நாம் என்ன செய்யலாம், பாடி டேக். பாடி டேக்கில் இப்போ இங்கே நம்ம ஏதாவது ஒன்று, இப்போ நம்ம ஸ்கூல் நேம் நான் அடிக்கிறேன். ம் ஓகேங்களா? பார்த்துக்குங்க. ஓகே, அடிச்சாச்சு. Municipal girls higher secondary school, spelling mistake correct பண்ணிட்டேன். ம் higher secondary school Gobi. Okay, இப்போ பாடி டேக்கை நாம் என்ன பண்ணலாம்? க்ளோஸ் பண்ணலாம். பாடி டேக்கை க்ளோஸ் பண்ணுற ஸ்லாஷ் கொடுத்து கவனிங்க. அடுத்தது H T M L டேக்கை க்ளோஸ் பண்ணணும். கடைசி முதல்ல ஆரம்பிச்சது கடைசியாக க்ளோஸ் பண்ணுறோம், கவனிங்க. ஓகே, இப்போ நாம் வர H T M L ஆரம்பிச்சோமா, கடைசியில் H T M L இந்த ஏரியா இந்த ஏரியா ஆயிடுச்சா ஆயிடுச்சு. இந்த ஹெட்டு ஹெட்டு க்ளோஸ் ஆயிருதா, டைட்டில் டைட்டில் க்ளோஸ் ஆயிருது. ஓகே, இப்போது ஃபைலில் இந்த கவனிங்க, இது தெரியுதுங்களா? அடுத்தது ஃபைல் மெனுவில் சேவ், நோட் பேடில் டைப் பண்ணினதை நான் சேவ் பண்ணுறேன். நீங்கள் இப்படியே ஏதாவது ஒரு ஃபைல் நேம் கொடுத்தீங்கன்னா பாருங்கள், டெக்ஸ்ட் ஃபைலாக மாறிடும். நான் இதை வந்து என்ன பண்ணுறேன், டெஸ்க்டாப்பில் சேவ் பண்ணுறேன். இந்த டிரைவை சூஸ் பண்ணிவிட்டு எங்கே சேவ் பண்ணணும்ட்டு பேரை பாருங்கள், இதை அழிச்சிக்கிட்டு புரியுதுங்களா? First F I R S T first dot first H T M L போட்டுடுறேன். ஃபஸ்ட்டு H T M L அல்லது ஏதாவது ஒன்று எப்படி போட்டாலும் சரி, ஃபஸ்ட்டு H T M L dot H T M L அப்படின்னு கொடுக்குறேன். இங்கே சேவ் ஆஸ் டைப்பில் ஆல் ஃபைல், ஃபைல் நேமில் ஃபஸ்ட் H T M L dot H T M L. இது ஃபைல் நேம் என்னுடைய விருப்பம் போல் நான் கொடுத்துட்டேன், உங்களோட உங்கள் விருப்பம் போல் கொடுத்துருங்க. ஆனால் டாட் H T M L மறக்காமல் கொடுங்க. இங்கே சேவ் ஆஸ் டைப்பில் ஆல் ஃபைல்ஸ்னு கொடுங்க. இப்போ சேவ் பண்ணிடுங்க. ஓகே, இப்போ நான் இதை க்ளோஸ் பண்ணிடுறேன் நோட் பேடில் அடித்த ஃபைலை. இப்போ இங்கே கவனிங்க, இங்கே நான் அடிச்சது பாருங்கள், டிஃபால்ட்டு இன்டர்நெட் எக்ஸ்ப்ளோரர் இருந்ததுனால இ சிம்பிளில் அந்த ப மாறிடுச்சு. இதே டெக்ஸ்ட் ஃபைலாக இருந்தால் இந்த மாதிரி தான் வரும், வேறு நோட் பேடில் அடித்த மாதிரி வரும், இந்த மாதிரி தான் வரும். புரியுதுங்களா? இந்த மாதிரி சிம்பிள் தான் வரும். இப்போ பாருங்கள், first H T M L dot H T M L Internet Explorer ஃபைலாக மாறிடுச்சு. இங்கேயும் H T M L ஃபைல்னு காட்டுது பாருங்க. காரணம் டாட் ஹெச்டிஎம்எல்னு சேவ் பண்ணதுனால. இப்போ அதை டபுள் கிளிக் பண்ணிட்டுங்களா? இப்படியே டபுள் கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கலாம். ப்ரௌசரில் போயும் நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேங்களா? இப்படியே நான் இன்டர்நெட் எக்ஸ்ப்ளோரர்லேயே ரன் பண்ணுறேன். ஃபயர் பாக்ஸில் பண்ணுறதுனாலும் பண்ணலாம். இப்போ நான் ஏதாவது தப்பாக அடிச்சிருந்தா ஆன்சர் வராது. கரெக்டாக அடிச்சிருக்கிற கவனிங்க. இங்கே என்னென்னு வந்திருக்குது, என்னுடைய டைட்டில் பாரில் தலைப்பு பட்டையில் my first டாக்குமெண்ட்னு வந்திருக்கு. அப்போ நான் ஹெட்டு டைட்டில் கரெக்டாக கொடுத்துட்டேன்னு அர்த்தம். இந்த பாடி ஆஃப் the இது என்னது, மேட்டர் என்னது, புரியுதுங்களா? என்ன ரிசல்ட் ஷோ ஆகுதுங்க? Municipal girls higher secondary school கோபின்னு கொடுத்துருக்குறேன். இந்த நேம் என்னது, நான் வந்து பாடி டேக்குக்குள்ளே டைப் பண்ண ஒரு மெசேஜ், ஒரு டெக்ஸ்ட்டு ஆன்சராக வருது. இதையவே நான் கலரில் கொடுக்கலாம், போல்டில் கொடுக்கலாம், இட்டாலிக்கில் கொடுக்கலாம், அண்டர்லைனில் கொடுக்கலாம், இது நகர்ற மாதிரி பண்ணலாம். இந்த மாதிரி என்ன சேஞ்சஸ் வேணாலும் நாம் செய்யலாம். இதுக்கு உண்டானதெல்லாம் இன்னும் இருக்குது, பின்னாடி நிறைய டேக்ஸ் இருக்குது, அதை நாம் கற்றுக்கும் போது பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஏதாவது டவுட் இருக்குங்களா? இப்போ தெரியுதுங்களா உங்களுக்கு? இப்போ ரைட் கிளிக் பண்ணி இங்கே ரீலோடு.
ஓகேங்களா? இதெல்லாம் நம்ம பண்ண முடியும். இங்கே இப்போ உங்களுக்கு பார்த்துட்டிங்கன்னா இந்த இடத்துல மெனுவெல்லாம் இல்லை. அந்த மெனுவை நாம் சூஸ் பண்ணி மெனுவை கொண்டு வந்தோம்னு வைங்க, அதில் பேஜ் சோர்ஸை நம்ம பார்த்துக்கலாம். வியூவில் பேஜ் சோர்ஸை நம்ம கொண்டு வர முடியும். ஓகேங்களா? இது மீதமுள்ள பகுதியை அடுத்த கிளாஸில் பார்ப்போம். இதை நல்லா தெளிவாக கற்றுக்குங்க. ரொம்ப சிம்பிளாக இருக்கும். H T M L language ரொம்ப எளிமையாக இருக்கும். நம்ம அட்ராக்டிவாக நிறையா கமெண்ட்ஸ் ஒர்க் பண்ணி பார்த்து ஆன்சர்ஸை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். Okay, thank you very much.